ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry Couples.
ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry couple. இந்த vlog எதுக்கு அப்படின்னா, எல்லாரும் கமெண்ட்ல கேட்டுட்டு இருந்தீங்க ஆடி மாதம் அம்மா வீட்டுக்கு போகலையான்னு. ஆடி மாதம் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்காக தான் இந்த vlog. எங்கள் அம்மா சித்தி எல்லாரும் வந்துட்டாங்க என்னை வீட்டுக்கு கூட்டு போகிறதுக்காக. என்ன ஜாலியாக இருக்கியா?
ஒரு பக்கம்
ஒரு பக்கம் ஜாலியாகவும் இருக்குது, இன்னொரு பக்கமும் ஜாலியாக தான் இருக்குது. கரெக்டா?
ஏதோ சரி போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. சரி ஓகே,
அப்படிலாம் இல்லை. இப்போ வந்து நாங்கள் அங்கே போனாலுமே இவங்க அண்ணன் எங்கள் என்னை வந்து அங்கே பார்க்கலாம், நானும் இங்கே வரலாம். சும்மா சாயங்காலத்துக்காக தான் பண்ணுறோம். மற்றபடி ரொம்ப நாளாக பார்க்காமலாம் இருக்க மாட்டோம். இப்போ என்னன்னா, நான் இப்போ போயிட்டு சாரீ கட்டிட்டு கிளம்ப போகிறேன். என் சிஸ்டர்லாம் வந்திருக்காங்க எனக்கு சாரீ கட்டி விட. அதனால் நாங்கள் இப்போ கிளம்பி போக போகிறோம்.
கிளம்பி போங்க. பாய்.
பாய். சரி
அதுலேயே பாய் காட்டாங்க.
சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்களால் ஃபுட்டேஜ் சரியாக எடுக்க முடியல, ஏன்னா டைம் ரொம்ப ஆகிடுச்சு. நான் இன்னும் ஜுவல்ஸ் எதுவுமே போடவே இல்லை. ஜிம்க்கு வேறு கீழே வச்சுட்டு வந்திருக்கேன். ஸோ டாம் அதை எடுக்க தான் கீழே போகிறாங்க. அப்பாவும் எனக்கு ஆரம் செட்லாம் போடணுன்ட்டு அவர் எடுத்துகிட்டு இருந்தார். சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஜுவல்ஸ் எதுவுமே போடாமல் அப்படியே தட்டை மாற்றிட்டு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டாங்க. ஏன்னா டைம் ரொம்ப ரொம்ப ஆகிடுச்சு. டாம் வேறு காணுமா, நான் போயிட்டு கூட்டிகிட்டு வரதுக்காக கீழே போனேன். அப்பா மட்டும் வந்துட்டார், டாமை காணோன்னு மறுபடியும் போய் கீழே கூட்டிகிட்டு மறுபடியும் மேலே வந்தேன். மேலே வந்துட்டக்கப்புறம் ரெண்டு பேரும் தட்டை மாற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், அவசரம் கொடுக்க மாதிரி கையை நீட்டிட்டேன். நீலாம் வாங்கக்கூடாது, ஏன்னா நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன், அவங்க தான் நின்று வாங்கணும்னு அம்மா சொன்னாங்க. சரி அதுக்கப்புறம் ஆடி மாதம் பொண்ணை அழைச்சிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா தட்டை கொடுத்தாங்க. அவங்களும் தட்டை வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் எல்லாம் ஒரு வழியாக முடிஞ்சுது. இப்போ நான் வீட்டிலேருந்து கிளம்ப போகிறேன்.
கம்பலே போடாம போடுறாங்க.
அது நைட் காலைல நைட் வேலை செஞ்சுருக்கிறான் நீ.
இங்கே வரக்கூடாது.
ஆ சரி.
ஆ சரிங்க சரிங்க.
வரக்கூடாது.
ஆ இப்போ
ஆ
நீங்க போனே பாத்தீங்களா?
உன் போனா?
என்கிட்ட இருக்கு, வா.
ஆ
இல்லை கீழே வாடா.
ஏன்டா இப்படி கவர் பண்ற? நான் வேற மேக்கப் இல்லாம இருக்கிறேன்டா.
மேக்கப்
பார்த்து
அண்ணன் நல்லா இருக்காரு, எங்க அண்ணி தான் நல்லா இல்ல.
வரலாம் போலாம் சரியா?
மேக்கப் பண்ணனால அதே மாதிரி இன்னைக்கு லைட்டா
சோப்பு இல்ல.
ஏசியன்ற மாதிரி.
இருக்குது.
சரி போதும் போதும். ஆ
போயிட்டு வரேன்.
ஆ சரி,
பாய்.
வரலாம் போலாம்.
போயிட்டு தங்கக்கூடாது, தங்கதான் கூடாது.
ஆ ஆ சரிடா சரிடா. ஆமாம்
ஆமா,
போயிட்டா தம்பி, தம்பி போயிட்டு
ஆ போயிட்டாங்க.
கோயிலுக்கு போகலாம்.
ஆ பின்னாடியே வருவோம் பாரு.
எல்லாம் கோயிலுக்கு போகிறதுக்கு இப்படி இருக்கா?
போயிட்டு
கோயிலுக்கு போகலாம்.
கோயில் எங்க வேணாலும் போலாம்.
சரி, வீடியோ கண்டினியூ பண்ணணும்னு சொல்லிட்டு டாம் கிட்டேருந்து ஃபோனை வாங்கிட்டு வந்தேன். இப்போ எங்கள் அம்மா, சித்தி, எங்கள் சிஸ்டரோட நான் ரிட்டன் எங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். போகும்போது ஹாப்பியாக தான் போனேன். அப்புறம் போயிட்டக்கப்புறம் இப்போ ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன் டாம் இல்லாமல் இருக்க இல்லைன்ட்டு. ஆனால் அவங்க அப்பப்போ வந்து என்னை பார்த்துப்பாங்க. வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். நாங்கள் இப்போ வீட்டுக்குள்ளே போக போகிறோம். டாம் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க. ஸோ நானும் வீட்டுக்குள்ளே போயிட்டேன்.
சில எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அவசர அவசரமாக கிளம்பி ரெடி ஆகாமலே நாங்கள் வந்துட்டோம். என்ன பண்ணுறது, நான் இங்கே தான் இருக்கேன். டாம் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. நான் இங்கே வந்து தான் ரெடி ஆகுவேன். இது ஜுவல்ஸு கம்பல்லாம் போடவே டைம் ஆயிடுச்சு. எனக்கு சாரீ கட்ட ஆள் இல்லாதனால கொஞ்சம் லேட்டாக கிளம்பி வந்தோம். ஸோ ப்ராப்பராக வீடியோவும் எடுக்க முடியல. டாம் இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
ஓகே,
டாம் அப்படியே பின்னாடியே கிளம்பி வந்துட்டேன் எங்கள் வீட்டுக்கு. ஏன் வந்த?
ஏன் வந்தேன்னா போகும்போது டாட்டா காமிக்கல, அதெல்லாம் வந்தேன்.
அப்படிலாம் இல்லை, விளாகுக்காக. நான் ஒன்று பண்ணிட்டேன், ஒரு தப்பு பண்ணிட்டேன் தானே.
ஆ,
ரிட்டன் வீட்டிலேருந்து கிளம்பும்போது யாருக்கும் டாட்டா காட்டாமல் வந்துட்டேன்.
அவங்க எல்லாம் எங்கள் ஃபேமிலி எல்லாருமே ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இவன் என்ன பண்ணோம் போகும்போது?
சரி, நாங்கள் நீ இந்த பையன் என்ன சொல்லுவான், ஏன் ஒழுங்காக வீடு எடுக்கலன்னு என்னை திட்டுவான். அதனால தான் நான் வந்து சரி பர்ஃபெக்டாக எடுக்கணுன்ட்டு ஐயோ அவங்க டாட்டா காட்டாமே வந்துட்டேன். இப்போ மறுபடியும் போய் டாட்டா காட்டிட்டு வந்துடுறேன். எங்கள் வீட்டுக்கு மறுபடியும் போய் வீடு எடுக்கணும் மாடியில் டிரான்சிஷன்.
ம்,
இந்த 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 சாரீ எப்படி இருக்கு? ஆக்சுவலாக நான் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கிளம்பும் போது ஒரு வீடியோ எடுத்திருப்போம். அந்த சாரீ வேறு, இந்த சாரீ வேறு. அது வந்து மெரூன், இது வந்து ரெட். ஆனால் ஜாக்கெட் மட்டும் ஒன்று தான்.
அப்படியா?
இது வேறு சாரீ. இந்த சாரியோட ரேட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்களேன். தெரியலையா? 200,
பாரியா,
ஜஸ்ட் 200.
நல்லா இருக்கு சொன்ன மாதிரி.
டே ஃபுல்லாக என்ன நடந்துச்சுன்னு டாம் சொல்லுவாங்க, கேளுங்க.
ஒன்றும் இல்லைங்க, மார்னிங் டைமில் எழுந்தோம். ஃபஸ்ட்டு டே ஒன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வாக்கிங் போக கூப்பிட்டு போனாண்டி தெரிய.
ஸ்டோரியில் மட்டும் தான் போட்டிருப்போம், யூடியூப்ல போடல.
அப்போ ஆமாம் ஆமாம் கரெக்ட், யூடியூப்ல இன்ஸ்டாகிராமில் தான் போட்டிருப்போம். சரி இன்னைக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு Jerry வந்து காலங்காலத்தில் என்னை ஹெல்ப் பண்ணா வாடா போகலாம் அப்படின்ட்டு. எனக்கு செம்ம டயர்டுங்க. நேற்று ஃபுல்லாக வாக் சுற்றி நடந்ததே வந்து ரொம்ப கால் வலி. உங்களுக்கும் அந்த கால் வலி கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படியே கொட்டாய் விடுற போல ஆ அப்படி ஒரு தூக்கங்க எனக்கு.
பேசு பேசு.
சரி அப்படியே ஏஞ்சிட்டு அவங்க அம்மா வந்துட்டு ஒரு 10 எத்தனை மணி சொன்னாங்க, எத்தனை மணி சொன்னாங்க? 10 10:45க்கு வந்து வரேன்னு சொல்லியிருந்தாங்க.
10:45க்கு
சரி நானும் சரி ஓகே இப்போ அவங்க வரத்துக்கு லேட்டாக தான் ஆகும்னு சொல்லிட்டு நானும் வெளியே போயிட்டு வரத்துக்குள்ளே பார்த்தா வந்துட்டாங்க.
எல்லாரும் வந்துட்டாங்க. இவங்க குளிச்சுட்டு அப்போ தான் வராங்க. நான் அப்போ தான் ட்ரெஸ்ஸு டிஷர்ட் போட்டு இருக்கேன், ரெடியாகவே இல்லை. வந்து கிளம்பு கிளம்பு.
அப்படியே டிவி பார்த்துட்டு இருக்காங்க அவங்க. நான் வரும்போதே அதான் பண்ணிட்டு இருந்தாங்க.
என்ன பார்த்துட்டு இருந்தேன்?
என்ன பார்த்துட்டு இருந்தாங்க? நான் சின்சான் தான் பார்த்துட்டு இருப்பேன்.
ஷின்சான்ல ரோபோட் அட் மூவி போட்டுறாங்க, அதை பார்த்துட்டு இருந்தேன்.
பாருங்க
யாருக்கும் தெரியும்.
பார்த்துட்டா சரி ஓகேன்னு சொல்லிட்டு குளிச்சு வந்து எல்லாரும் வந்துட்டாங்க. சரி ஓகே சாரி கட்டாச்சு வெளியே வருவான்னு பார்த்தா கட்டுறா கட்டுறா சீக்கிரமாக கட்டிட்டா சாரி.
வீட்டில் அப்பா அம்மா வந்து வேலையாக கிளம்பிட்டாங்க. நான் வந்து புடவை கட்டலை.
ஆ
என் சிஸ்டர் வந்தால் தான் என்னால் புடவை கட்ட முடியும். எனக்கு யாருன்னா கட்டி விடணும், தனியாக கட்ட மாட்டேன். என்னால் கட்ட முடியும். நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கரெக்டாக செம்ம லேட் ஆகிடுச்சு. காதில் கம்மல் போடல, இது மாதிரி செட்டு எடுத்து போடவே இல்லை.
எதுவுமே உண்மையிலேயே சீரியஸாக நான் வெளியே வரும்போது சரி அழகாக வருவான்னு பார்த்தா நான் நினச்சது ஒன்று, எனக்கு வந்தது ஒன்று.
இப்போ அழகாக இருக்கேன்.
இப்போ அழகாக இருக்கு.
வீடியோஸ்லாம் இப்போ எடுக்கணுங்க. அதாவது இதுதான் எங்களோட ஆடி மாதம் அழைப்பு வீடியோ. ஃபுல்லாக ப்ராப்பராக எடுக்க முடியல, மன்னிச்சுக்கோங்க. பட் எனக்கே பரபர பரபர நாங்கள் வந்து கிளம்பி வந்த மாதிரி இருக்குது. என்னடா நடந்துச்சுன்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஆக மொத்தம் நான் அழகாக இருக்கேன், எனக்கு அது போதும்.
உண்மையிலே அழகாக தான் இருக்கேன். சரி ஓகே.
கேட்டதுதான் சொல்லிட்டான். என்னை விட்டு இருக்க போகிறேன்னு கஷ்டமாக இருக்கா சொல்லு.
டப்புன்னு நிறைய பேர் வந்துட்டு டாமோட வாய்ஸ் கமெண்ட்ஸ், மைண்டோட வாய்ஸ் என்னன்ட்டு டக்குன்னு கமெண்ட்ல பண்ணுங்க.
என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி ஊருக்குலாம் போல பக்கத்து தான் வந்திருக்கேன்.
ஆமாம், பக்கத்துல தான். இப்போ கூட ஒன்று ஆள் தான் இப்போ வந்தா, இப்போ திருப்பி நம்ம வீட்டுக்கு வர போறா.
ஏன் வரப்போனா வீடு எடுக்காது. ஆக்சுவலாக இது ஒரு சாங்கியம் தான், வீட்டுக்கும் தெரியும். 2-3 இயர்ஸ் கழிச்சு தான் பேபி பிளான் எல்லாமே. ஸோ அதனால் இது சும்மா சாங்கியத்துக்காக சும்மா எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன். ஆனால் ஒரு மாதம் எங்கள் வீட்டில் தான் இருப்பேன். ஆனால் அப்பப்போ அங்கே போயிட்டு வந்து பார்த்துட்டும் இருப்பேன்.
நிறைய பேர் வந்து ஜெரியோட வந்து ஜுவல்ஸ் கலெக்ஷன் சொல்லணும்னு கேட்டிருக்கீங்க. அதை பத்தி
இதுதான் என்னோட ஜுவல்ஸ் கலெக்ஷன். இந்த ஜுவல்ஸ்க்கு ஒரு பெரிய கதையே இருக்குது. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு இந்த ஜுவல் எங்கள் அம்மா வாங்கி தரல, வேறு ஜுவல் வாங்கி தந்தோம்.
ஆமா
அதை நான் கிளிப்பில் ஆட் பண்ணுறேன். அதில் இருக்குது.
இருக்காது.
நம்ம வந்து என்கேஜ்மெண்ட்லாம் அதில் தான் போட்டிருந்தேன். என்ன பிரச்சனைனா, ஆல்ரெடி நாங்கள் வாங்கும் போதே இங்கே ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட் இருந்தது. நாங்கள் அதை பார்க்காம வாங்கிட்டோம். மறுபடியும் நான் போடும் போதும் அந்த டெக்னிக்கல் ஃபால்ட் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசானனால நாங்கள் அவங்ககிட்ட போய் சொன்னோம். கடையில் சொன்னதுக்கு ஓகே நாங்கள் மாற்றி கொடுத்துட்றோம்னாங்க. நான் என்ன பண்ணேன், மாற்றி கொடுக்காதீங்க, எனக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு கேட்டதுக்கு செஞ்சு கொடுக்கணுமா 1 வீக் ஆகும்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, ஃப்ராடு பையன் பத்தை வச்சு கோல்டில் பத்தை வச்சு கொடுத்துருக்கான்.
அதை வந்து பத்த வச்சு கொடுத்துறாங்க.
அந்த கோல்டுக்கு எக்ஸ்ட்ரா 1500 சார்ஜும் பண்ணிட்டான். நான் சும்மா விடலை, இல்லை அது நீங்கள் பத்தை வச்சிருக்கீங்க பத்தை வச்சிருக்கீங்கன்னு சண்டை போட்டேன். அவங்க சொன்னாங்க உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் நீங்கள் மாற்றிக்கோங்கன்ட்டாங்க. சரி எனக்கும் டைம் இல்லை, மேரேஜ்லாம் ஆயிடுச்சு. நான் மேரேஜ்லாம் ஜுவல் யூஸ் பண்ணவே இல்லை. இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குன்னு நான் யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், எடுத்து அப்படியே வச்சுட்டேன். அப்புறம் பார்க்கும்போது நெக்லஸ் செட்டில் விட்டு போயிருந்தது. அப்புறம் எங்கள் மேலே தான் ஃபால்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த நெக்லஸ் செட்டுக்கு மட்டும் எங்களால் ரீப்ளேஸ் பண்ண முடியாது, நீங்கள் மாற்றுறதா இருந்தால் செய்கூலி போட்டு அந்த சைக்கிள் எக்ஸ்ட்ரா சார்ஜ் போட்டு எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறமேட்டு நான் இந்த ஜுவல் வாங்கினேன். அப்புறமேட்டு இந்த ஜிமிக்கி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இதுல ஒண்ணு வருமே செயின் மாரி எங்க இருக்கு?
அது இதானே மாட்டல் கீழே இருக்கு. அது எல்லாமே இதுதான்.
அது அழகா இருக்குங்க எனக்கு.
நிறைய பேர் வீடியோல பார்த்துருப்பீங்க, நான் மாட்டல் போட்டிருப்பேன். அந்த மாட்டல் ரொம்ப டிஸ்டர்பா இருக்கு எனக்கு. மாட்டுது, காது அழுகுது, அழகுதான்.
அது எவ்வளவு அழகு தெரியுமா? அது டிஸ்டர்பா இருக்கா உங்களுக்கு?
இந்த இது வந்து ஜிமிக்கி, மயில் ஜிமிக்கி அழகா இருக்கு.
அது என்னன்னு தெரியலங்க எங்களுக்கு. வரது எல்லாமே எனக்கு இப்போ எங்க ஃப்ரெண்டு எனக்கு கொடுத்துருக்காங்க ஒரு கிஃப்ட், அதுவும் எனக்கு மயிலாக தான் வந்துச்சு. அதே மாதிரி இந்த கம்பளும் எனக்கு ஒரு மயில் இதுவாக தான் வருது.
இவங்க கையிலயும்
அதுக்கப்புறம் என்னோட கல்யாணம் வந்ததும் முருகர் கோயில் தான், அந்த கையில வந்ததும் முருகர் ரிங்கு தான் வந்துருது.
மோதிரம், அதாவது முருகர் சம்மந்தப்பட்டதா இவங்களுக்கு வருதுன்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆக மொத்தம் இதுதான் என்னோட ஜுவல் கலெக்ஷன்.
ஓகே,
ஃபர்ஸ்ட் வாங்குறதை விட இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த ஜுவல்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் கேட்டதுனால தான் நான் இந்த வீடியோவை வந்து ஷூட் பண்ணுறேன். ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க. பாய்.
பாய்.